என்ன பண்றாருன்னா பிரகாரத்துல இருக்காரு அவர். அவர் என்ன பண்றாருன்னா காலைல குளிக்கிறது எங்கன்னா ராமேஸ்வரத்துல குளிச்சுட்டு ராமநாத சாமி தரிசனம் பண்றார். மத்தியானம் காளஹஸ்தி போயிடுறார். சாயந்தரம் திருவாரூர் தியாகராஜர் வந்துடுறார். அர்த்தஜாமத்துக்கு இங்க வந்துடுறார். அவர் ரொட்டீன் லைஃபாவே வச்சிருக்கார். காலைல எந்திரிக்கிறது இப்படியே இதே சுற்று வழியில இருக்கார். ஒரு நாள் திருவாரூர் தியாகராஜ அழகுல லயிச்சு போய் அங்கேயே இருந்துடுறார். தண்ணிலே மறந்து அங்கேயே இருந்தோடனே இங்க வரணுங்கிறத மறந்துடுறாரு. அங்கே அர்த்தஜாமம் ஆக போறது. இங்க வந்து பார்த்தா அர்த்தஜாமம் ஆகி திருக்கதவு சாத்தியாயிட்டு என்ன பண்றதுன்னு தெரியாம வாசல்ல நின்று சுவாமிகிட்ட பிரார்த்தனை பண்றாரு. ஏன்னா அர்த்தஜாமம் ஆயிட்டு கதவை திறக்கப்படாது, இருந்தாலும் நான் அவனை தரிசனம் பண்ணாம இருக்கக்கூடாதுன்னு உடனே சுவாமி என்ன பண்றாருன்னா அப்ப தேன்பூச்சி ரூபம் எடுத்து சாளர வழியா என்னை வந்து தரிசனம் பண்ணுங்கிறார். அதனாலதான் இந்த ஊருக்கு பேரு சிற்று வாமூர். சித்தர் வந்து துவாரத்து வழியா தரிசனம் பண்ணாலதான் சிற்று வாமூர். தேவாரத்துல திரு சிற்றேமம்னு பேரு. திருஞான சம்பந்தநாயனார் பாடல். சுவாமி பேர் தமிழ்ல பொன்வைத்தநாதர், சம்ஸ்கிருதத்துல சொர்ண ஸ்தாபனேஸ்வரர், அம்பாள் பேர் அகிலாண்டேஸ்வரி, தீர்த்த சொர்ண புஷ்கரணி, ஸ்தல விருட்ச ஆத்திமரம். இது கிருதயுகத்துல நடந்தது. திரேதாயுகத்துல நாகராஜன் ஆதிசேஷன். பாம்பை பொதுவா நம்ம என்ன பண்ணுவோம், ஒண்ணு அடிச்சிருவோம், இல்ல விரட்டி விட்டுருவோம், இல்ல பயந்து ஓடியாந்துருவோம். அதுக்கு என்ன சொல்றது, பூஜையில ஒரு அங்கீகாரமே கிடையாது. அப்படின்னு இருக்கிறப்ப நாகராஜாவும் ஆதிசேஷனும் சுவாமிகிட்ட வந்து எங்களை மாதிரி ஒண்ணு பயந்து ஓடியாந்துடுறாங்க, இல்ல அடிச்சு கொன்னுடுறாங்க, இல்ல எதுவுமே எங்களுக்கு அங்கீகாரமே இல்ல பூஜையில அப்படின்னு உலகெங்கும் கொண்டாடப்படுகின்ற நாகபஞ்சமி இந்த சுவாமிகிட்ட தான் வரமா வாங்கியிருக்காங்க.
ஓ ஓ ஐயோ ஐயோ ஐயோ.
சிவ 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 நம சிவ
இது துவாபர யுகத்துல, கிருதயுக திரேதாயுகத்துல. துவாபர யுகத்துல அகஸ்தியர், பிரம்மா, 4 வேதம், ரிஷபம் எல்லாம் சுவாமியை பூஜை பண்ணி சாப விமோசனம்.
ம் ம்.
கலியுகத்துலதான் சுவாமிக்கு பேர் மாற்றம் பண்றதா புராணம் சொல்லுது. 3 யுகத்திலையும் பிரம்மபுரீஸ்வரன் தான் சுவாமிக்கு பேரா. கலியுகத்துல செட்டியார் குலத்துல புதுசா ஒரு கல்யாணம் ஆகுது கணவன் மனைவிக்கு. கல்யாணம் உடனே அந்த காலத்துல என்ன பண்ணிருக்காரு, சம்பாதிக்கிறதுக்காக கணவர் வெளிநாடு போயிடுறாரு. வெளிநாடு போன உடனே இந்த அம்மா என்ன பண்றா, கர்ப்பவதி ஆயிட்டா. அந்த காலத்துல வெளிநாடு போனா இப்பதானே பேங்க், ஜிபே, ஏடிஎம் எல்லாம். அந்த காலத்துல போனா சம்பாதிச்சுட்டு வந்த பிறகுதானே பணம். இப்படின்னு இருக்கிறப்ப அவரு கணவர் சம்பாதிக்க போயிட்டார். இந்த அம்மா சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுவா, சுவாமி என்ன பண்றாரு, டெய்லி அந்த அம்மாவுக்கு ஒரு பொற்காசு வைக்கிறார். இந்த அம்மா அந்த பொற்காசு எடுத்துட்டு போய் பக்கத்துல பொன்னிலைன்னு ஒரு ஊர் இருக்கு. அந்த பொன்னிலையில இருந்து அந்த பொற்காசு வச்சுட்டு தனக்கு தேவையான அரிசி பொருட்கள்லாம் வாங்கி அப்படியே ஜீவனம் பண்ணிட்டு இருக்கிறா. இப்படியே இருக்கிறப்ப அந்த அம்மா கர்ப்பவதி ஆயிடுறா. கர்ப்பவதி ஆனோடனே அவ சமூகத்தார் இந்த ஊர்க்காரங்களும் கணவர் இல்ல, நீ எப்படி கர்ப்பவதி ஆனா, நீ நடத்தே தப்பானு சொல்லி அவ சமூகத்தை விட்டு ஒதுக்கி வச்சிடறாங்க. சமூகத்தை விட்டு ஒதுக்கி வச்சோடனே சுவாமியே நிற்கதின்னு அந்த அம்மா என்ன பண்றா, கோயிலுக்கு தேவையான புஷ்பங்கள் பறிச்சு வைக்கிறது, கோலம் போடுறது, இப்படியே அந்த அம்மா பண்ணிக்கிட்டே இருக்கிறா. பண்ணிக்கிட்டு இருக்கிறப்ப யாரும் ஒத்துக்கல.
மன்.
குழந்தை பிறக்க போறது நிற மாசம். இந்த கர்ப்பமா இருக்கிறோட அம்மாவோட அப்பா அம்மா பாத்தீங்கன்னா நீங்க ஆத்துக்கு கலந்து வந்துருந்தா தெரிஞ்சிருக்கும். ஆத்துக்கு அக்கறையில மாட்டிக்கிட்டாங்க. நல்ல வெள்ளம் கரப்புரண்டு ஓடுது, இந்த வர முடியல ஆத்துக்கு அந்த அவங்களுக்கு என்ன கவலைன்னா சொந்தக்காரங்களும் இல்ல ஊர்காரங்களும் இல்ல நிர்கதியா இருக்காங்க. எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அம்பாள் பிரத்யட்சமா நேரா பிரசவம் பார்க்க போயிட்டா. எப்படி போனான்னா அந்த அம்மாவோட அம்மா ரூபத்துல போய் பிரசவத்தை பார்த்துட்டு உள்ள வரா. உள்ள வந்து சுவாமி கூப்பிட்டு கேட்கிறாரு, எங்க போயிட்டு வர அப்படின்னு. இல்ல இந்த மாதிரி தாழம்பு பறிக்க போனேன் அப்படின்னு அம்பாள் போய் சொல்லிடுறா. சாமி சிரிச்சுட்டே சரி உள்ள போ அப்படின்றா. அதனால இந்த கோயில்ல உச்சி காலத்துல அம்பாளுக்கு தாழம்பு சாத்துறது வழக்கம்.
இப்படியே இருக்கிறப்ப வெள்ளம் வடிஞ்சு அக்கறையில இருக்கிற அப்பா அம்மா வந்து தான் பொண்ணை பார்க்க வரா. சௌரியமா இருக்கே, எப்படி இருக்கா அப்படின்னு என்ன நீங்க தான் பிரசவம் பார்த்தீங்க, என்ன நீங்க கேட்கறீங்க அப்படின்னு தான், இல்ல இல்ல நானும் அப்பாவும் அங்க இருந்தோம் அப்படிங்கிறப்பதான் இவங்களுக்குள்ளேயே ஒரு முடிவு வருது. ஓ சரி வந்தது அம்பான்னு. இது ஒரு பக்கம் இருக்க, வெளிநாடு போன கணவர் ஊருக்கு வர, எப்பா இது மாதிரி உன் மனைவி நடத்த தப்பானவர், நீ ஊருக்கு நீ வெளிநாடு போனோடனே இந்த அம்மா கர்ப்பவதி ஆனா அதனால சமூகத்தை விட்டு ஒதுக்கி வச்சுட்டு அந்த பொண்ணோட நீ வாழப்படாது அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி கோயிலுக்கு இருக்க பஞ்சாயத்து இப்படியே பேசிட்டு இருக்கிறப்ப, ஏன்னா ஒரு பொய்யே வந்து 50 பேர் சொன்னா அது உண்மை தானே. இப்பயும் அதுதான் எல்லாரும் இப்ப சொன்னோன்னே அப்படின்னு உனக்கு சாட்சி என்ன, நீ பத்னிங்கிறதுக்கு ஆதாரம் என்ன அப்படின்னு எனக்கு சுவாமி தான் சாட்சி சொன்னா அந்த அம்மா சொல்றான். என்ன சொல்றப்ப நீ சாட்சி, சுவாமி என்ன சொல்றாரு அப்படின்னு இந்த அம்மா சொல்றா, நான் பத்னினா உள்ள இருக்க பிள்ளையார் வெளில வரணுங்கிறா. நீ உள்ள வரப்ப தரிசனம் பண்ணிருக்கலாம், ஆத்திமர விநாயகர்னு இருக்கும், அது மூணு யுகத்துல உள்ள இருந்த பிள்ளையார். இந்த கன்னிமூல கணபதி இப்ப இருக்கு, அந்த இடத்துல மூணு யுகமா உள்ள இருந்திருக்காரு. நான் பத்னினா வெளில வரணுங்கிறா. உடனே சாமி அடியோடு அனுப்பி வைக்கிறார் கோபுரத்தோட. அப்பயும் நம்பல. எல்லா ஊர்லயும் பாத்தீங்கன்னா நந்தி முன்னாடியும் பலிபீடம் பின்னாடியும் இருக்கும். இந்த ஊர்ல பாத்தீங்கன்னா நந்தி பின்னாடி இருக்கும், பலிபீடம் முன்னாடி இருக்கும். நான் பத்னினா மாத்தணுங்கிறா அந்த அம்மா சாமிகிட்ட. உடனே சாமி மாத்துற. அப்பயும் நம்பல. எல்லா ஊர்லயும் சர்வட்சம் கோயிலுக்கு உள்ளதா இருக்கும், இந்த ஊர்ல மட்டும்தான் கோயிலுக்கு வெளியில இருக்கும். அந்த அம்மா நான் பத்னினா எனக்கு உள்ள இருக்க சலவட்சம் வெளில வரணுங்கிறா. சுவாமி உடனே அனுப்பி வைக்கிறா, நீ பத்னி தான் அப்படின்னு. திரும்பவும் பிரச்சனை ஆகுது. உட்கார்ந்துருந்தவங்க என்ன சொல்றாங்க, நீ சொல்ற நிபந்தனை நான் ஒத்துக்க முடியாது, நாங்கெல்லாம் ஒரு நிபந்தனை சொல்றோம், அதை சாமி பண்ணாலும் நீ பத்னிங்கிறத நான் ஒத்துக்கிறோம். இப்படியே பேசிட்டு இருக்கும்போது அகாலம் ஆயிட்டு, ராத்திரி 10 மணி ஆயிட்டு, 10 மணி ஆயிட்டுல இப்ப உனக்கு கதவு திறந்ததுன்னா நீ பத்னிங்கிறத நான் ஒத்துக்கிறோம் அப்படின்னு. அந்த அம்மா என்ன சொல்றா, கிருதயுகத்துல பிரம்மரிஷிக்கு திறக்கப்படாத கதவு நான் பத்னினா திறக்கணுங்கிறா. சுவாமி எல்லா கதவையும் திறந்தாராம், அர்ச்சகரே இல்லாம தீபாராதனை ஆனது. அதாவது இந்த படத்துல ஒரு டைலாக், பத்னி சாபம் பலிக்கும்னு, அது இந்த ஊர்ல தான். என்ன பண்றா, நான் என்னோட கற்ப சந்தேகப்பட்டனால இந்த செட்டி தெருவே எரிஞ்சு போகணும்னு சொல்றா. உடனே செட்டி தெரு எரிஞ்சுதான். இன்னைக்கு ரெவன்யூ ரெக்கார்ட்ல செட்டி தெருன்னு தான் இருக்கு. இந்த ஊர்ல எல்லா சமூகமும் இருக்காங்க, செட்டியார் மட்டும் இந்த ஊர்ல இருக்க முடியாது. அந்த அம்மா கொடுத்த சாபம். இப்படியே ஒரு பக்கம் இருக்க, அந்த கணவருக்கும் மனைவிக்கும் சாமி ரிஷபாரூடா காட்சி கொடுத்து, இது வைகாசி விசாகத்துல பிரம்மோற்சவம். வேற எங்கேயும் இல்லாத ஒரு சிறப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த அம்பாளுக்கு கீழே மகாமேரு பிரதிஷ்டை. சுப்பிரமணியர் வந்து பாத்தீங்கன்னா நடராஜ சன்னிதியில இருப்பார், வில்லம்போட இருப்பார். அது மாதிரி பைரவர், ஆறுகை பைரவர். எல்லாத்தையும் விட ஸ்பெஷலான ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, எல்லா மூலஸ்தானத்துக்கும் பின்னாடி சுப்பிரமணியர் தான் இருப்பார். இந்த ஊர்ல மட்டும்தான் மகாலட்சுமி, வேற எங்கேயுமே கிடையாது. தன்னுடைய 5 முகத்தால சுப்பிரமணியர் எப்பொழுதும் கண்காணிச்சுட்டே இருப்பார் சாமி. இந்த ஊர்ல சுப்பிரமணியர் ஒரு ஸ்தானம் தள்ளி பின்னாடி மகாலட்சுமி இருப்பார். இழந்த செல்வத்தையும் 16 விதமான செல்வத்தையும் பெறலாங்கிறது இந்த கோயிலோட மகாத்மியம். அதனால அம்பாளை தரிசனம் பண்ணலாம். அது மாதிரி பிரசவ காலத்துல அம்பாளை வந்து பிரார்த்தனை பண்ணிட்டு போனா சுகப்பிரசவம். கல்யாணம் ஆகி கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் இல்லைன்னா சுவாமிகிட்ட வந்து அர்ச்சனை பண்ணிட்டு போனா அந்யோன்யமா இருப்பாங்கிறது இந்த கோயிலோட மகாத்மியம்.